குயின்ஸ்லாந்தில் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் இப்போது அதிக தனிநபர் காய்ச்சல் விகிதத்தை கொண்டுள்ளனர். ஏனெனில் மாநிலம் முழுவதும் வழக்குகள் அதிகரித்து வருகின்றன. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஆறு மாதங்கள் முதல் நான்கு வயது வரையிலான நானூற்று நாற்பதிற்கும் மேற்பட்ட குழந்தைகள் காய்ச்சலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் நூற்று நாற்பத்தைந்து பேர் கடந்த மாதத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. பள்ளி வயது குழந்தைகள் இரண்டாவது மிக உயர்ந்த விகிதத்தை கொண்டுள்ளனர். கடந்த வாரத்தில் மட்டும் மாநிலம் முழுவதும் ஐந்திலிருந்து பதினேழு வயதுடைய முப்பத்தி நான்கு குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து நானூற்று இருபது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குயின்ஸ்லாந்தினுடைய தலைமை அதிகாரி கூறுகையில், குழந்தைகள் இன்ஃபுளுவென்சாவை பிடித்து பரப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம், மேலும் அவர்கள் கடுமையான நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்று கூறியுள்ளார். இந்த ஆண்டு இதுவரை ஐம்பத்து மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ரெண்டு காய்ச்சல் நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் எண்பத்தெட்டு சதவீத வழக்குகளுக்கு தடுப்பூசி போடப்படவில்லை என்றும் குயின்ஸ்லாந்து சுகாதார தரவு காட்டுகிறது.